80வது வார்டு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு கெம்பட்டி காலனி வார்டு எண் 80ல் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மாமன்ற உறுப்பினரும் பொது சுகாதார குழு தலைவருமான முனைவர் பெ. மாரிச்செல்வன் அவர்கள் தலைமையில் தர்மராஜா கோவில் வீதியில் உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக மாநகர மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்து பார்வையிட்டார். 13க்கும் மேற்பட்ட அரசு துறைகள் மற்றும் 43க்கும் மேற்பட்ட அரசு சாரா சேவைகள், மகளிர் உரிமை தொகைக்கான திட்டங்கள், மருத்துவ சேவைகள் என அனைத்தும் ஒரே இடத்தில் பங்கு பெற்றன. பொதுமக்கள் ஒரே இடத்தில் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அந்தந்த துறையை சார்ந்த அதிகாரிகள் மக்களுக்கு சேவை செய்தனர். கெம்பட்டி காலனி 80வது வார்டு பகுதி மக்கள் மனு அளித்தனர். மேலும் ஒரு சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு செய்து கொடுத்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பொது சுகாதார குழு தலைவர் முதல்வருக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்தனர். இதில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, பகுதி செயலாளர் என்.ஜே. முருகேசன், கிளை செயலாளர் நா. தங்கவேல் மற்றும் அரசு அதிகாரிகள், தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.